தைப்பூச திருநாள் அன்று ஒரே ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு பண்ணுவது என்பது பற்றியும், முருகனுக்கு எத்தனை முகங்கள் கொண்ட தீபங்கள் ஏற்றினால் மிகவும் நல்லது, வீட்டில் காலையில் நம்ம விரதத்தை எவ்வாறு கடைபிடிப்பது பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் 11/2/2025 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த தினமான செவ்வாய்க்கிழமை அன்று வந்திருக்குங்க. ரொம்ப அமோகமான ஒரு நாளாக இருக்குது. முருகப்பெருமான்கிட்ட நம்ம அந்த தைப்பூசம் அன்று விரதம் இருந்து மனமுருகி நம்ம வேண்டி நின்னோம் அப்படின்னு சொன்னால் முருகர் நமக்கு எல்லா விதமான செல்வங்களையும் அள்ளி தருவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனமுருகி வேண்டணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே நம்ம கையில் முருகரே குழந்தையாய் வந்து இருப்பாருங்க. இந்த விரத முறை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வயதினரும் கடைபிடிக்கலாம். ஆண் பெண் அப்படின்னு சொல்லி எல்லா பாலினரும் கடைபிடிக்கலாங்க. இந்த ஒரே ஒரு நாள் விரத முறை எப்படி நம்ம துவங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4லேருந்து 5 மணிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நம்ம காலையில் பூஜை ரூமுக்கு போய் முதல் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருக படத்துக்கு சிகப்பு நிறத்திலால் ஆன பூக்களால் மாலை அணிவிக்கணுங்க. சிகப்பு நிறம் முருகனுக்கு உகந்த நிறம்ங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செம்பருத்தி அல்ல செவ்வரளி அப்படி சொல்லி சிகப்பு நிறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த பூக்கள் சிவப்பு நிறத்தில் கிடைச்சாலும் அது முருகருக்கு உகந்த நிறம் தாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக முருகருக்கு அர்ப்பணிச்சுட்டு நீங்கள் உங்களோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முருகரோட பாடலான கந்த சஷ்டி கவசம், வேல்பாயம் அப்படின்னு சொல்லி அந்த பாடல்கள் எல்லாம் ஒலிக்க விட்டு இல்லை நீங்களே பாடி முருகருக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் 6 முகம் கொண்ட தீபம் ஏற்றி நீங்கள் முருகர் பூஜையை துவங்குங்க. இந்த நேரம் தவறி போச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் 10லேருந்து 10:30 மணிக்குள்ளே முருகருக்கு தீபம் ஏற்றலாங்க. இது ரொம்பவே நல்ல நேரம். தைப்பூச அன்னைக்கு நீங்கள் காலையில் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை முடிஞ்ச கையோட விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் முழுமையாக விரதம் இருக்க முடியும்னா, அதாவது பட்டினியாக, அதாவது தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உங்களால் விரதம் எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே இல்லை அப்படின்னு சொன்னால் பழச்சாறுகளை குடிச்சிட்டு பழங்கள் சாப்பிட்டுட்டு பால் கூட குடிச்சிக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்க துவங்கலாங்க. இதுதான் நீங்கள் விரதத்துக்காக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகருக்கு சாயங்காலம் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அபிஷேகம் பண்ணணுங்க. முருகருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாலாபிஷேகம் ரொம்பவே உகந்ததுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் முருகர் சிலை அல்லது வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. என்கிட்ட முருகரோட சிலையோ வேலோ இல்லை, என்கிட்ட முருகரோட படம் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த முருகரோட படத்துக்கு நீங்கள் மாலை அணிவிச்சு முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு நிறத்தில் மாலை அணிவிங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு கலராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நல்ல மாலையால் அலங்கரிச்சிட்டு அந்த பாலை வந்து பிரசாதமாக அபிஷேகமாக வைங்க. கூடவே சர்க்கரை பொங்கல், பல வகைகள் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே முருகருக்கு வந்து படைச்சி நீங்கள் உங்களோட விரதத்தை வந்து நிறைவு பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு தைப்பூச திருநாளன்று உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. முருகரோட சன்னிதானத்திலே நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இதை விட உங்களுக்கு சிறப்பான நாள் ஒன்றுமே இருக்காதுங்க. முருகருக்கு அங்கே நடக்கக்கூடிய பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம் அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்களால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை கண்குளிர நல்லா பார்த்து மனம் உருகி நல்லா வேண்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரியான அந்த பூஜைகளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து அதை அபிஷேகம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இந்த வருஷத்துக்கான தைப்பூசம் வந்து மிகவும் சிறப்பானதாக இருக்க போகுதுங்க. தை மாதம் பூச நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில் முருகரோட தினத்தன்று இந்த தைப்பூசம் வந்து அமைவதால் இந்த பூஜை வந்து நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. உங்களுக்கு முருகரை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் பகிர்ந்துக்கோங்க. முருகரிடம் நீங்கள் மனமுருகி வேண்டிய அனைத்துமே முருகர் அள்ளி கொடுப்பார். முக்கியமாக இந்த விரதம் வந்து யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தை வரம் வேண்டி நிற்பவர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த தைப்பூச திருநாளில் குழந்தைக்கான விரதமாக இருங்க. அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ள உங்கள் கையில் முருகரை குழந்தையாய் வந்து இருப்பாருங்க. முருகருக்கு ஏற்ற வெற்றிலை தீபத்தை வந்து நீங்கள் வீட்டிலையும் போடலாம். நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 6 நெய் விளக்கு வாங்கி முருகரோட சன்னிதானத்தில் நெய் விளக்கு ஏற்றுங்க. இந்த தைப்பூச திருநாள் அன்று நீங்கள் முருகனை வழிபட்டு எல்லா வல்ல இறைவனோட அருளால் உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் நன்மையாக முடிய நான் மனதார வேண்டிக்கிறேன். நானும் நாளைக்கு தைப்பூசம் அன்னைக்கு இதே முறையில் தாங்க விரதம் இருக்க போகிறேன். முருகருக்கு அரோகரா.